காக்கா பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம நிற்கிறது வந்து 3வது வார்டு சால்ட் லைன் வானிலை ஆராய்ச்சி மையத்துக்கு ஆப்போசிட்டில் உள்ள ரோட்டில் தான் இருக்கிற பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக இதுன்னு பாருங்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பாருங்கள். இது வந்து இந்த பிள்ளைகள் நடக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த பெண்கள்லாம் இந்த தண்ணியில் நடந்தால் போகுது. ஆனால் கண்டிப்பாக இந்த தண்ணி வந்து அவ்வளோ கழிவு நீர் எங்கேயுமே போகாத வரை இங்கேயே கணக்கு நிற்கிது. ஆனால் இவங்களுக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சுகாதாரத்துறை ஆய்வாளருக்கு கவனத்திற்கும் நமது பேரூராட்சி செயலாளர் அலுவலர் அவர்களின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்கிறோம். இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டிப்புடன் இதை பரிசீலித்து உடனே நடவடிக்கை எடுத்துக் கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சமூக நலன் சார்பாகவும் இந்த தெருமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல் நம்ம வண்ணங்குளம் அங்கேருந்து வர தண்ணி கூட தண்ணி எல்லாம் இது. ஆனால் இங்கே புழங்குற தண்ணி இங்கேயே நிற்கிது. அது இப்போ செல்லக்கூடிய வகையில் ஒரு இது அமைச்சு கொடுக்குற மாதிரி, இது வடிகால் அமைச்சு கொடுக்குற மாதிரி மிகவும் தாழ்மையான கேட்டுக்கொள்கிறோம்.
சாலை சாலை
அது சாலை வந்து முக்கியமாக சாலை வசதி இங்கே இல்லை.
இல்லை, கடந்த 10 வருஷமாகவே உங்களுக்கு சாலை இல்லை.
கடந்த 10 வருஷமாக இந்த சாலை போடவே இல்லை, ஏன்னு தெரியலை. அதை கடந்த கண்டிப்பாக இதை வந்து நேரில் ஆய்வு, சம்மந்தப்பட்ட அதிகாரி நேரில் வந்து ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணி இந்த மக்களுடைய குறைகளை போக்குறதுக்கு தானே அரசு கண்டிப்பாக போக்கி கொடுக்க வேண்டிய நம்பிக்கையில் சமூக நல சார்பாகவும் இந்த தெருமக்கள் சார்பாக பதிக்கிறோம். அம்மா, நீங்கள் இதில் தான் போயிட்டு வரியாம்மா ஸ்கூலுக்கு? ஆ, இது வந்து இதில் தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றா.
இந்த செப்டிக் டேங்க்
கழுவுறியா? வீட்டுக்கு போனால் காலையில் கழுவியா கழுவாம போயிடுவியா? எனக்கு கழுவிடுவா, சில நேரத்தை கழுவாம போயிடுவா, மறந்துடுவா. இது எத்தனை வருஷம் ஆச்சு இந்த சைடு போட்டு அந்த ரோடு போட்டுமா?
10 வருஷமா அங்கதான் இருக்கு.
10 வருஷமா இருக்குது. ஆனால் ரோடு இது வரையும் போடலை, ரோடே போடலை.
ரோடு இதுவரையும் போடல. 10 வருஷமா போடல.
சரி,
தண்ணிக்குள்ள தான் 10 வருஷமாவும் நாங்க தண்ணிக்குள்ளதான் கிடக்கோம்.
தண்ணிக்குள்ள கிடக்குது. இந்த வீடு உங்க வீடு, அது பின்னாடி தண்ணி அந்த தண்ணிக்குள்ள இந்த வீடு.
வாய்க்கா நம்பி நம்பி இங்க வருது. வீட்டு வாசல்கிட்ட தான் தண்ணி அந்த வாய்க்கா நம்பி தான் இங்க வருது. ஆமா.
நிறைய பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காக்கா. ஸ்கூலுக்கு போயிட்டு நம்ம வரல, இந்த வழியாக தான் போகுது. இந்த பாருங்க, இது மழை தண்ணி கிடையாது, இது சாக்கடை ஃபுல்லாகவே.
பாருங்க, நிறைய சாக்கடை தண்ணி தான் இது.